அண்ணன் வெற்றி அண்ணன் வந்திருக்கிறாரு நம்ம ஸ்டூடியோவுக்கு.
சொல்லுங்கள்.
என்ன பேச போகிறோம்?
வணக்கம்.
இந்த அரசியலை பற்றி தான் பேச போகிறோம். அரசியலில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சர்வாதிகார ஆட்சி நடந்துகிட்ருக்கு தமிழ்நாட்டில், இந்தியாவில் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம். ம்.
எந்த வகையில் சர்வாதிகாரம் போயிட்டுருக்குன்றது உங்களுக்கு தெரியுமாண்ணே?
எனக்கு எதுவும் தெரியாதுங்க. சினிமா
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
அரசியலுக்கு எனக்கும் ரொம்ப தூரம். உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும். நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதானே சென்னை மாகாணத்தில் அப்போது வந்து வெள்ளைக்காரன் பீரியடு கதையை நான் சொல்கிறேன்.
ஆ, சொல்லுங்கள்.
அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் சென்னை வாசிகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் சார் வெள்ளைக்காரன்.
அடேங்கப்பா.
இப்போ மோடி ஆட்சி எப்படி இருக்கும்போது வெள்ளைக்காரன் ஆட்சி எப்படி இருந்திருக்கும்னு பாருங்கள்.
ஆமாம், கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான்.
பயங்கர கொடுமையாக இருந்திருக்கும்ல.
ஆமாம், ஸ்ட்ரிக்டாக தான் இருந்து.
ஆ அப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க, அப்படியே சென்னை வாசிகள் அப்படின்னு சொல்லி ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது அரசியல் கிடையாது, வெறும் சங்கம்.
ம். ம்.
இந்த சங்கத்தை ஆரம்பித்து இந்த சங்கத்துக்கு வாயில என்ன பண்ணுறாங்க, எல்லாம் மொத்த வியாபாரிங்கெல்லாம் சேர்ந்துட்டு இந்த மாதிரி கிறிஸ்துவ வெள்ளைக்காரன்லாம் கொஞ்சம் கடை வச்சுருக்கிறானுங்க, எங்கள் கடைக்கெல்லாம் வந்து ஆபத்து வருது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறானுங்க, போயிட்டு ஒரு நோட்டீஸை கொடுக்குறாங்க வெள்ளைக்காரங்கிட்ட.
ம். ம். ஆ. ஆ.
அவனே ஒரு சர்வாதிகாரி, இவங்ககிட்ட போய் இவங்க நோட்டீஸை கொடுத்தா அவன் அதை ஏற்றுப்பானா?
ம்.
நான் என்ன சொல்றேன்?
What I say.
ஆமாம்.
இந்த மாதிரி வந்து எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வந்து வரியை வந்து குறைங்க, உங்களுடைய வெள்ளைக்காரர்கள்லாம் சில பேர் வந்து கிறிஸ்துவர்கள்லாம் வந்து கடை வச்சுருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் விலையை குறைச்சிருக்கீங்க, நாங்கள் எங்களுக்கும் கொஞ்சம் குறைங்கன்ட்டு மொத்த வியாபாரமாக போகிறாங்க.
ம். கடை வச்சுருக்காங்க. ம். ம்.
இவங்க என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் செவியே சாய்க்கலையா.
ஆமாம்.
நாட்டில் இருக்கிற பிரதமரே வந்துட்டு என்ன சொல்கிறாரு, நம்ம ஒரு நல்ல ப பங்களா, ரோல்ஸ் ராய்ஸு, பெரிய லெவலில் வசதி வாய்ப்போடு இருக்கிறாங்க, ஒரு பத்து கார், ஒரு வீட்டில் ஒரு பத்து கார் இருக்குது அப்படின்னும் போது உடனே என்ன பண்ணுறாங்க, இது ஒரு விளம்பரமாக எடுத்துக்கிறாங்க.
ம். ம்.
சில பேர் அதுக்காண்டி ஏஜென்ட்டுங்க இருக்கிறாங்க நிறைய பேர்.
ம். ம்.
உடனே போய் தகவல் கொடுக்குறாங்க, இடியிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, என்னப்பா இந்த மாதிரி சம்பாதிக்கிறியா வச்சுக்கிறியா, நீ என்ன உன் சமாச்சாரம் அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம்.
அப்போ கேட்கும்போது என்ன ஆகிடுது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். இவனுக்கு எப்படி தெரிஞ்சுது, ஒரு பயம் வருது சில பேருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சில பேர் என்ன பார்த்துக்கலான்றா, சில பேர் வந்து பயம் வந்துட்டு டக்குன்னு இல்லை சார், ஏதோ ஒரு கல் குவாரியில் மணல் குவாரியில் ஒரு கான்ட்ராக்டில் ஒரு ப பத்து கோடி வந்துச்சு, அஞ்சு கோடி வந்துச்சு, ரெண்டு கோடி வந்துச்சு, விற்றதில் கொஞ்சம் லாபம் வந்துச்சு, இது மாதிரி ரியல் எஸ்டேட் எப்படியாவது பண்ணுறான்னு சொல்லும்போது சரி சார் ஒரு அமௌண்ட்டை கொடுங்கன்ட்டு இது மாதிரி கள்ளத்தனமாக நிறைய போயிட்டுருக்கு.
ம். ஆமாம். ம். ஆமாம்.
இது நமக்கு தெரிய மாட்டேங்குது. இது எப்படி எந்த வகையில் நம்மளுக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னால், திண்டுக்கல்ல நடந்தது பாருங்கள்.
ம்.
ஒரு டாக்டரை பிடிச்சி மதுரையில் ஒரு டாக்டரை பிடிச்சி ஒரு இடி ஆஃபீஸர் வந்து மிரட்டினார் பார்த்தீங்களா?
ஆமாம்.
இது வந்து ஏதோ நம்மளுக்கு அப்படியே அலசல புலசலாக தெரிஞ்சதுனால பப்ளிக் ஆகி போச்சு.
ஆமாம். ம்.
பப்ளிக் ஆகாமல் இது மாதிரி எவ்வளோ கலெக்ஷன் ஆகிட்டு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா இல்லையா? என்ன டெல்லி ஆம் ஆத்மி கட்சி தலைவர் வந்து ஆண்டுட்டு இருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
அவரை தூக்கி கெஜ்ரிவாலை தூக்கி உள்ளே போடுறாங்க.
ம்.
ஸோ இது மாதிரிலாம் வந்து சர்வாதிகாரம், அதாவது இந்த எலெக்ஷன் டைமில் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதான், ரூல் இல்லையா.
ஆமாம் ஆமாம்.
இந்திரா காந்தி ஆட்சியில் என்ன சொல்கிறாங்க, இந்திரா காந்தி ஆட்சியிலே எலெக்ஷன் டைமில் எல்லா தலைவர்களும் விடுதலை பண்ணிடுறாங்க. ஏன்னா அவங்க ஜெயிக்கணும், போகணும், வரணும், நாமினேஷன் பண்ணணும், இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறதுனால என்ன பண்ணியிருக்காங்க, அப்போல்லாம் அவங்களே வந்து விட்டுருக்குறாங்க எல்லா தலைவர்களெல்லாம்.
ஆமாம். ம்
இவர் எப்படி வந்து கெஜ்ரிவால் இது போன்ற அரசியல்வாதிகளெல்லாம் தூக்கி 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 உள்ளே போடுறாரு.
ம்
யார் யார் பெரிய பெரிய அமைச்சர் இருக்கார், எம்பி இருக்கிறாரு, இவங்ககிட்ட எல்லாம் இப்போ பாருங்கள், இப்போ சரத்குமார் இருக்கார், சரத்குமார் பொண்ணு இருக்கிறாங்க, இந்த மாதிரி இவர் எஸ்ஆர்எம் காலேஜ் இருக்கிறாங்க.
ம் ம். ஆமாம்
ஸோ இந்த மாதிரி ஆளுங்க என்ன பண்ணால் பயந்துட்டு தானே இப்போ வந்து பிஜேபியில் போய் நிற்கிறாங்க. ஜெயிக்க மாட்டாங்கன்னு தெரியுது, இருந்தாலும் அவங்களுடைய அச்சுறுத்தலுக்கும் அவங்களுடைய மிரட்டலுக்கும் அவங்களுடைய உருட்டலுக்கும் இப்போ பிஜேபியில் போய் சேர்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க மக்கள்.
ஆமாம். ம் ம். பை. ம்.
இது நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? உங்கள் கண்ணோட்டம் என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம்.
நீங்கள் தான் தெளிவாக சொல்லிட்டீங்களே, நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது?
இல்லை சொல்லுங்கள், கரெக்டாக நம்ம சொல்கிறது.
இல்லை, எனக்கு சினிமா தவிர அரசியல் தெரியாது.
ம்
ஏதோ உங்கள் மூலியமாக கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறப்ப அவ்வளோதான்.
ஆ
நீங்கள் இன்னும் சொல்லுங்கள்.
இதுதான் சொல்லிக்கிறாங்க நாடு முழுவதும்.
ம்
அதாவது தமிழ்நாடு மட்டும் இல்லை, கர்நாடகா எடுத்துங்க, ஆந்திரா எடுத்துங்க, தமிழ்நாடு எடுத்து இது கேரளா எடுத்துங்க, பல மத்திய மாநில குஜராத், எல்லா ஸ்டேட்டுடைய முதலமைச்சர்களை வந்து பெரிய பெரிய அந்தஸ்து அந்தஸ்து உள்ளவங்க செல்வந்தர்களை பூராமே மிரட்டி அரட்டி உருட்டி இந்த மாதிரி பண்ணுறதுனால தான் வந்து நம்ம ஆட்சி பிடிக்கிறாங்க அவங்க எல்லா ஊர்லேயும்.
ம் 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 ம்.
அது இல்லாமல் இந்த இடி மிஷினில் வந்து குளறுபடி ஓட்டு போட்டோன்னா எல்லாமே வந்து பிஜேபிக்கு தான் போகுது, அது மாதிரின்னு சொல்லி சில பேர் வந்து சுற்றிட்டு அதிகாரமாக இருக்குது, அவங்க ஆட்சி வந்து கலைச்சிருங்க, கலைச்சிட்டு வந்து நீங்கள் கவர்னர் ஆட்சிக்கு உட்படுத்துங்க.
அப்பா. ம் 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 ம்.
இந்த மாதிரி நிறைய மக்கள் வந்து விரக்தி ஏற்பட்டு மோடியை மட்டும் ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னு தெரிலண்ணே, தெரில.
தெரியல.
நீங்கள் சினிமாவை தவிர எதுவுமே தெரியாது.
இது
ஏன்னா மக்களுக்கு நீங்கள் சொல்கிறத பார்த்தா, நீங்கள் தயங்குறத பார்த்தா, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க.
இல்லை, நீங்கள் சொல்கிறது.
அதாவது யாருமே அரசியலை பற்றி சரி, மற்றவங்கள பற்றி சரி பேசுறதுக்கு உண்டான டைம் இல்லாமல் இருக்கிறாங்க.
ம்.
ஏன்னு கேளுங்க, அவங்கவுங்க லோன் கட்டணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், நாளைக்கு லோன் கட்டல வேலை இல்லை அப்படின்னு சொன்னால் கதவு லோன்காரன் வந்து கதவை தட்டுறான், அசிங்கமாக பேசுகிறான்.
லோனுக்கு ஆமாம் ஆமாம். ம் ம்
இது மாதிரி நிறைய மக்கள் வந்து இதெல்லாமே இந்த கடன்காரன் கந்த வட்டிக்காரங்கிட்டெல்லாம் மாட்டிக்கிட்டு நிறைய மக்கள் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி சில பேர் வந்து ஏன்டா வாழ்கிறோம், எதுக்குடா வாழ்கிறோம் அப்படின்னுட்டு இருக்கும்போது இவனுக்கு எப்படி தெருவில் வந்து போராட முடியும் மக்களால்?
ம். போராட முடியும். ஆமாம், அவங்கவுங்களுக்கு சொந்த பிரச்சனையும் ஆயிரம் இருக்குது.
முடியாது. புரியுது எனக்கு. ஆ ஆ
அதனால் ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்த்தா இந்த தப்பு எங்கே ஆரம்பிக்குதோ அங்கேயே வந்து போய் வந்து மனு கொடுக்குறது திருட தெரியாதவன் தலையாரி வீட்டில் ஒளிஞ்ச கதையா?
அது மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்னு நாட்டு மக்கள்லாம் வந்து கவலைப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க.
அப்போ நியாயம். ம்
இன்றைக்கி எங்கிட்ட காசு இல்லை, பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் ஒரு ஒரு வேட்பாளரும் ஒரு ஒரு வேட்பாளருக்கும் ஆதரவு கேட்க போகும்போது அது ஏடிஎம்கே இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, மேடைகள் போடுறாங்க.
ம் ம் இல்லை புது கட்சியாக இருந்தாலும் சரி, ஆமாம்.
அந்த மேடைக்கே கிட்டத்தட்ட வந்து பத்து லட்சம், இருபது லட்சம், ஐம்பது லட்சம், ஒரு கோடி ரூபாய் ஆகுது மேடை போடுறதுக்கு. அப்புறம் அலங்காரம், டெக்கரேஷனு, கொடி, விளக்கு, அப்புறம் அந்த தொண்டர்கள் வந்து வரப்போக செலவு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தடவைக்கும் பல கோடி செலவாகுது.
ம் ம் ஆமாம். சிரமம். ம்
லட்சங்கள் இல்லை, பல கோடிக்கு வந்து செலவாகிட்டு இருக்கு.
கோடி.
இன்றைக்கி அதே சீமான் எடுத்துங்க, சீமான் நிற்க வச்சிருக்கிற ஆளுங்கள்லாம் பெரிய பெரிய ஆளுங்க எல்லாமே வந்து பெரிய டாக்டர் குடும்பம், பெரிய இன்ஜினியர் குடும்பம், பெரிய அரசியல் குடும்பம்.
ம் ம்
அந்த மாதிரி தான் ஒரு ஒரு இடத்துலையும் பெரிய இடத்துல வராங்க. ஏன் வந்து சாதாரணமாக ஒரு ஒரு மிடில் பையனை வந்து நிற்க வைக்க முடியுமா ஒரு அரசியல்வாதியால்?
ம்
ஏடிஎம்கேயாலும் சரி, டி பிஜேபியாலும் சரி, டிஎம்கேயாலும் சரி, ஒன்றும் இல்லாத இப்போ நீ இருக்கிற எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ், நீ ஒரு சினிமா நடிகர், உன்னை போய் நிற்க வைப்பாங்களா?
ம் ஆமாம் ஆமாம். வைக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து செலவு பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட வசதி இருக்கணும்.
வசதி இல்லை.
இருந்தால் தான் மேடை போடணும், பேசணும்.
ஆ அப்படி இருக்கும்போது அதனால் வந்து இந்த மாதிரிலாம் இப்போ எல்லாமே வளர்ந்துட்டாங்க, வசதி ஆகிட்டாங்க.
ம்
இப்போ நம்ம நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? இந்த ஆட்சி இப்படியே தொடங்கட்டுமா? அதாவது ஏடிஎம்கே, பிஜேபி, டிஎம்கே இந்த ஆட்சி வந்து இப்படியே தொடங்கட்டுமா, இல்லாட்டி எதுனா ஒரு மாற்றம் ஏற்படுமா வருங்காலத்தில்?
மாற்றம் ஏற்படும்னு நினைக்கிறேன்.
ம்
இப்போவே வந்து கொஞ்சம் சலசலப்பு வந்துருச்சு.
ம்
கொஞ்சம் இல்லை, நல்ல சலசலப்பு வந்துருச்சு.
ம்
பாதி பேர் ஓகேன்றாங்க, பாதி பேர் வந்து பிரச்சனைங்கிறாங்க. பொதுவாக என்ன சொல்கிறாங்க மக்கள், இந்த பெண்களுக்கு இலவசமாக திமுகவில் பஸ் விட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷம், பெண்களுக்கு இலவசமாக. ஆனால் பல பஸ்ஸில் டிக்கெட் கொடுத்து வாங்குற ஆம்பளைங்க நிற்கிறாங்க, டிக்கெட்டே இல்லாத லேடிஸுங்க உட்காந்துட்டு இருக்காங்க.
ம்
தப்பி தவறி இவங்க லேடிஸ் சீட்டில் போவாங்க, லேடிஸ் சீட்டுங்கிறாங்க. அது ஆனால் ஜென்ஸ் சீட்டில் அவங்க ஆக்கிரமிக்கிறாங்க. அதை யாரும் கேட்கறதில்ல.
இப்போ பெண்களுக்கு வந்து ஆதிக்கம் கொடுத்துட்டாங்க. முன்னாடி எல்லாம் உங்கள் காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பெண் அடிமை இருந்துச்சு.
ரெண்டாவது, ஆமாம், ம் ஆமாம் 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 ம்
ஏய் என்னடி பண்ணுற, சமைச்சியா, சாப்பாடு இப்போ சாப்பாடு கொண்டா, தூக்கி எட்டி வச்ச பொ ஆம்பளைங்கெல்லாம் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க.
ஆமாம்.
இப்போ ஆம்பளைங்களுடைய கொட்டத்தை அடக்கிட்டு பொம்பளைங்களுடைய கொட்டை ஏறிக்கிட்டு இருக்கு இப்போ. அதுதான் மெயின்.
ரெண்டாவது என்ன சொல் ரெண்டாவது என்ன சொன்னாங்க, பெண்களுக்கு இலவசமாக டிக்கெட் கொடுத்தது ஒன்றும் தப்பு கிடையாது, வரவேற்கணும்.
ம் அது தப்பு கிடையாது.
ஆனால்
மக்கள் வரி பணத்தில் இது இது கூட கொடுக்கலன்னா என்ன இருக்குது?
ஆனால் ஆனால் ஓட்டு போட்டது பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் தான்.
ம் ம் ஆமாம்.
அட்லீஸ்ட் ஆண்களுக்கு வேண்டாம், ஒரு சீனியர் சிட்டிசன் பெண்களுக்கு இலவசன்ற மாதிரி அறுபது வயசுக்கு மேலே ஆனவங்களுக்கு இலவசம் பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்கும், அந்த ஜெனரேஷனில் வாழ்த்திருக்கோம் அப்படின்னு ஒரு ஃபீல் ஃபீல் பண்ணுறேன்.
ம் ம் ஆமாம். ஓகே. ஆ ஆமாம், கண்டிப்பாக. ஆனால் ட்ரெயினில் வந்து அறுபது வயசுக்கு மேலே வச்சு ஃப்ரீயே தானுங்களா ஏதோ?
இல்லை, இப்போ வந்து கொரோனா வந்ததுலேருந்து சீனியர் சிட்டிசன் கட் பண்ணிட்டாங்க.
ஆ ஓ, ட்ரெயினில் கூட கிடையாது, பஸ்லேயும் கிடையாது.
கிடையாது கிடையாது, பஸ்லேயும் கிடையாது.
அப்போ சீனியர் சிட்டிசன் என்ன பண்ணுவாங்க? அப்புறம் போய் தெருவில் நிற்காம பிச்சை எடுக்காமல் என்ன பண்ணுவாங்க?
சீனியர் அப்போ சீனியர் சிட்டிசனுக்கு ம்
ஏதோ அவங்களுக்கும் மாதம் ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ கொடுக்குறாங்களாமே அவங்களுக்கெல்லாம், ஆயிரம் ரெண்டாயிரம் சீனியர் சிட்டிசனுக்கெல்லாம்.
இல்லை, ஒரு பஸ் பஸ்லேயே டிக்கெட்டு இலவசம் இல்லைங்கிறப்போ அதெல்லாம் எனக்கு தெரியல.
ஆ, இல்லை நிறைய பேர் வந்து வாங்குறாங்களே சார் காசு, ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபா வயசானவங்க.
அது வயசு வயசானால் மட்டும் தர்றதில்லை, அதில் வந்து ஆயிரம் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கான்.
ம் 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 ம்
அனாதையாக இருக்கணும், சொந்த வீடு இருக்கக்கூடாது, பசங்க இருக்கக்கூடாது. அப்போது பசங்க இருந்து பராமரிக்கலாம். பசங்க ஒரு ஆயிரம் ரூபா வாங்குறதுக்காக எனக்கு பிள்ளைங்க இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ஆ, வாங்க முடியுமா?
இல்லை எங்கள் பிள்ளைங்களை விட்டு வந்து வாங்க முடியுமா? இது மாதிரிலாம் பல சிக்கல் இருக்குது.
தவறுகள் வந்து சென்னை அரசு வந்து பண்ணுறாங்கன்னு நீங்கள் நான் சொல்ல வரீங்க.
ஆமாம், கோளாறு கோளாறு இருக்குது.
கோளாறு இருக்குது. அதனால் என்ன சொல்கிறாருன்னா, ஏன்னா இவர் வந்து இவர் பார்க்க தான் வந்து யங்காக இருக்கிறார்.
அப்போது ஆமாம்
ஆனால் இவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா அறுபதுக்கு மேலே தாண்டுது.
ஆமாம்
அப்படி இருக்கும்போது இவருக்கு வாழ்வாதாரம் கொஞ்சம் க க இவரை மாதிரி வந்து வாழ்வாதாரம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு அறுபது வயசு ஆச்சுன்னா நீ வந்து எதிர்பார்க்காத ரெண்டாயிரம் கொடு, மக்களுடைய வரி பணத்தை வாங்குறீங்களே.
ம் ஆமாம். ஏன்னா சாதாரண
ஓ பொறுமையாக நான் ஒன்றே ஒன்று இன்னொன்று சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து டோல் வந்து போடுறீங்க. அதாவது நம்மளுக்கு சுதந்திரம் கிடச்சி நாற்பத்தி ஏழில் நம்மளுக்கு சுதந்திரம் கிடச்சிது.
ம் ம்
ஐம்பது வருஷம் கழிச்சு தான் டோலெல்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம்.
ஆமாம்
ஐம்பது வருஷமாக வந்து எப்படி வந்து ரோடு போட்டாங்க, எப்படி வந்து அந்த ரோட்டில் ச போ வண்டிங்கெல்லாம் போச்சு வந்துச்சு,
ம் ஆமாம்
மக்கள் வந்து யோசிக்கிறாங்களா இல்லையா? இப்போ யோசிக்கிறாங்க மக்கள் வந்துட்டு. இப்போ வந்து சுதந்திரம் வந்து ஐம்பது வருஷம் ஆச்சு. ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பெரிய பெரிய ரோடாக வந்து விரிவுபடுத்துறீங்க.
ம்
விரிவுபடுத்தினோடனே அதுக்கு வந்து ஒரு டேக்ஸ் போட்டு அதுக்கு ஒரு டோல் போட்டு அதை வசூல் பண்ணுறீங்க.
ம்
ஸோ வாகனங்கள் வந்து பெருகி இருக்குது.
ஆமாம்,
வாகனங்கள் பெருகும்போது உங்களுக்கு டேக்ஸ் அதிகமாக கூடுமா கூடாதா?
கண்டிப்பாக.
அந்த டேக்ஸை வச்சு தானே நீங்கள் ரோடு போடணும், சாலைகள் போடணும்.
ம்
இன்றைக்கி நம்ம வந்து ஒரு டோல் கிராஸ் பண்ணோன்னு சொன்னால் எழுபது ரூபாய் எண்பது ரூபாய் சார் காருக்கு.
எண்பது ரூபா காருக்கு.
அப்போ அவங்க எங்கே போவாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம்
அதாவது எந்த அளவுக்கு நாட்டில் சுரண்டணுமோ சுரண்டதுக்கு உண்டான வழிகள் வந்து அரசாங்கம் வந்து அரசு அதிகாரிகள் வந்து மேம்படுத்திக்கிட்டு இருக்காங்களே தவிர, மக்களுக்கு உண்டான மக்களுக்கு வரி கொடுத்துக்கிற மக்களுக்கு எந்த ஒரு சுகமும் சந்தோஷமும் இந்த அரசு கொடுக்கவே இல்லை அப்படின்றதான் மக்கள் வந்து பேசிக்கிறாங்க.
இருக்கு. ஆமாம். இல்லை இல்லை. ரெண்டாவது, தனிப்பட்ட சில நிறுவனங்கள் நிறுவனங்கள் சொல்கிறத விட சினிமாவே எடுத்துக்கோமே. எங்கள் பெப்சியில் வந்து இருபத்தி நாலு இருக்குது. இப்போ ஒவ்வொரு யூனியன்லேயும் அறுபது வயசானால் ஆயிரமோ ரெண்டாயிரமோ பென்ஷன் தராங்க.
ம்
அது சாதாரண ஒரு இயக்குனர் சங்கம், டப்பிங் யூனியன், கேமரா யூனியன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முதியோருக்கு வந்து பென்ஷன் உண்டு.
ஆமாம். ம் ம்
ஆனால் அரசாங்கத்தில் அரசாங்கத்தில் ஒர்க் பண்ணவங்க ரிட்டையர்மெண்ட் பென்ஷன் உண்டு தவிர அரசாங்கத்தில் இல்லாதவங்களுக்கு பென்ஷன் இருக்கான்னு பார்த்தா இல்லை.
ம் இல்லை.
ஃபாரினில் வந்து இத்தனை இத்தனை வயசுக்கு மேலே எல்லாருக்குமே பென்ஷன் உண்டுன்னு சொல்லிக்கிறாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம் ம்
இங்கே அந்த அமைப்பு என்னன்னு தெரியல.
இல்லை. ஏன்னா இவங்களுக்கு வந்து சுருட்டுறது எடுத்துக்கிறது இதே சரியாக போகுது.
ம் ம் ஆமாம்.
ஏன்னா இப்போ எப்படி வந்து செந்தில் பாலாஜியெல்லாம் பல லட்சம் கோடியாம், ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லை.
நான் வந்து சரி, நான் முதியோர் பென்ஷன் இருக்காமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்ளிகேஷன் வாங்கி ஃபில்லப் பண்ணி கார்பரேஷன் ஆஃபீஸுக்கு போனால் அந்த அப்ளிகேஷனில் இருக்கிறது அனாதையாக இருக்கணும், பசங்க இருக்கக்கூடாது, ரோட்டில் நிற்கிற ஒரு பைசா கூட இருக்கக்கூடாது, எல்லாமே நேர்மாறாக இருக்குது.
ம் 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 ம்
அது எப்படி பசங்களை இருந்து இல்லைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பென்ஷன் வாங்க முடியும்?
பொய் சொல்.
அதாவது குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலே ஆட்டுற மாதிரி பென்ஷன் தரேன்னு சொல்லிட்டு ஃபில்லப் பண்ண போனால் ஆயிரத்தெட்டு கொஸ்டின்.
ம் ம் கொஸ்டின் கேட்குறான்.
அது வந்து இப்போ பண்ண முடியாமல் இப்போ எத்தனை பேர் வாங்குறாங்கன்னு தெரியல முதியோர்.
ம் ம் நிறைய பேர் அப்போ பொய் சொல்ல வச்சு சம்பளம் வந்து வாங்கிடுறாங்க.
ஆமாம்
ஆ
ஆமாம். பாதி பேர் பசங்க இருந்தால் கூட எனக்கு குழந்தைங்க இல்லை, நான் ரோட்டில் நிற்கிறேன் போய் சொல்லி தான் வாங்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
ஒவ்வொருத்தரையும் கிட்ட போய் அரசாங்க ஆஃபீஸர் செக் பண்ண முடியாது.
ம்
அது மாதிரி ஏஜ் ஏஜ் மட்டும்தான் பென்ஷனுக்கு வந்து தடை தவிர இது ஒத்துழைக்கணும் ஏஜ் மட்டும்.
ம்
மற்றபடி குழந்தை இருக்கக்கூடாது, வீடு இருக்கக்கூடாது, ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வசதி இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் பிச்சைக்காரனுக்கு தான் தர முடியும் பென்ஷன்.
ம் ம் சார், இப்போது நீங்கள்லாம் வந்து ஒரு சி சினிமா பிரபலியம்.
ம் இப்போ வர முடியல.
நீங்கள் போய் ஒரு இடத்துல போய் ஒருத்தங்கிட்ட காசு கேட்க முடியுமா?
ஆமாம் ஆமாம், முடியாது.
அப்போது உங்களை மாதிரி கலைஞர்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னு சொன்னால், இந்த அரசு வந்து என்ன நலிந்த கலைஞர்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரெண்டாயிரமோ மூவாயிரமோ மாதம் வந்து உங்களுக்கு கொடுத்தா தான் நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்க முடியும்.
அவங்க ஆட்டமே. ம் ஆமாம், தரணும். ஆமாம் ஆமாம்
அவ்வளோ பெரிய பா பாகவதரே வந்து சாப்பாடு தங்கத்தட்டில் சாப்பிட்டு இருந்த பாகவதரே வந்து அவருடைய சாப்பாட்டுக்கு இல்லாமல் அவர் எடுக்கக்கூட ஆள் இல்லாமல் இந்த சிவகுமார் இவங்கெல்லாம் போய் எடுத்து போட்டதாக வந்து சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். பாகவதர் மட்டுமில்லை, சந்திரபாபு, சாவித்திரி, பல சினிமா சீனியர் மேதைகள்லாம் வந்து நினச்சிருந்தா அவங்கள சுற்றி இருக்கிறவங்க அவங்கள சேவ் பண்ணியிருக்கலாம்.
அப் ம் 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 இதுக்கு என்ன பண்ணோன்னா, அரசாங்கம் வந்து முடிவெடுத்து இந்த மாதிரி நலிந்த கலைஞர்களுக்கு, சந்தோஷப்படுத்திய கலைஞர்களுக்கு முன் வந்து அரசாங்கமே முன் வந்து கொடுத்தாதான் நல்லாயிருக்கும் இது.
யாரும் பண்ணலை. ஆமாம், அவங்களே முன் வந்து தரணும். ஆமாம்.
ஏன்னா நிறைய மக்கள் வந்து வரி கொடுக்குறாங்க.
ம் ஆமாம்.
எதுக்காக வரி கொடுக்குறாங்க? ஏதோ அரசாங்கம் நடத்தட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வரி கொடுக்குறோம். இப்போ சர்வீஸ் டேக்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க சார்.
ம்
சர்வீஸ் டேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்காக வந்து சர்வீஸ், ஒரு சேவை தான் அது.
ஆமாம்
சேவைக்காக வந்து இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட வந்து நான் ஒரு லட்ச ரூபாய்க்கு நான் வேலை பார்க்குறேன், நான் பில்லு கொடுக்குறேன்.
ஆமாம்.
நீங்கள் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் எனக்கு கொடுக்க வேண்டியதாக வருது.
ம்
அந்த பதினெட்டாயிரம் எடுத்துகிட்டு போய் நான் கவர்மெண்ட்டுக்கு கட்ட வேண்டியதாக இருக்குது.
ஆமாம்
அப்போ கைக்கூலியாக தானே வந்து மக்களை வந்து இந்த கவர்மெண்ட்டு அரசாங்கம் நடத்துது. அப்போ அந்த சேவை வரி அந்த காசை எடுத்து உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்கலாமில்ல?
ஆமாம். ஆமாம் தவிர ஆனால் வெளியே கேள்விப்படுறதெல்லாம் என்னென்னா, மோடியோட ஆட்சி வந்து ஹிட்லர் மாதிரி சர்வாதிகார ஆட்சி, அவர் வந்து இந்த நோட்டை மாற்றினார், கஷ்டப்பட்டோம், அதுக்கு பிறகு ஜிஎஸ்டி போட்டார், கஷ்டப்பட்டோம்.
ஆ.
ஸோ ஒரு பிரச்சனைக்கு மேலே ஒரு பிரச்சனை கொடுத்துட்டே இருக்காருன்ற மாதிரி ஒரு டாக் கேள்விப்படுறத தவிர.